இந்த அஞ்சு வருஷத்தில், நாலரை வருஷத்தில் திமுக மேலே கடுமையான அதிருப்தி இருக்குது, மக்களுக்கு கடுமையான கோபம் இருக்குது. இதை மடைமாற்றும் வேலைக்கு மத்திய அரசுடைய திட்டங்கள், மத்திய அரசு இதெல்லாம் எதிர்ப்பாக காண்பிச்சு திமுக ஒரு இதை நரேட்டிவ் செட் பண்ணிகிட்டே வர்றாங்க. ஏடிஎம்கேல எது நடந்தாலும் அந்த கட்சி அவ்வளோதான், இதோட விளங்காது. ஆறு பேர் சண்டை, நாற்பது பேரோட எஸ்பி வேலுமணி வெளியில் வர்றார். அது பாஜக கையில் எடுக்க போகுது, ஓபிஎஸ்ஐ வைத்துக்கொண்டு அதிமுக கையில் எடுத்து ஓபிஎஸ் தலைமையில் எல்லோரும் இணைந்து எடப்பாடியை வெளியேற்ற போய் சரி நடுவில் அவர் வேறு இப்படி அப்படியே குறுக்க மறுக்க ஓடி இருந்தார்.
செங்கோட்டையனோட நல்லா ப்ளே பண்ணார்.
இப்போ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் இவர்களை வைத்துக்கொண்டு, ஆதரவு ஊடகங்களை வைத்துக்கொண்டு ஒரு இமேஜை கிரியேட் பண்ணிட்டே இருக்காங்க. அப்பா இந்த கூட்டணியே வேண்டாம், நாம் இங்கே போவோம் அப்படின்னு, இங்கே இல்லைன்னா நீங்கள் தனித்து கூட நில்லுங்கன்ற மாதிரி அசைன்மெண்ட்டு அவருக்கு. அப்போது இது மீண்டும் பாமகவை படுகொலியில் தள்ளுகிற ஏற்பாடுன்றதுனால அன்புமணி எதிர்த்து எதிர்த்து நிற்க ஆரம்பிச்சிட்டாரு. அன்புமணி வந்து நினச்சா கட்சியை கைப்பற்ற முடியும். ஆனாலும் இவர் அப்பாவை மீறி அவர் கட்சி ஒரு பெரிய ஐக்கானு, அதை நம்ம எதுவும் பண்ண வேணான்றதில் அவர் இந்த மோதல் அதிகமாகும் போது தான் ஒருத்தர் ஒருத்தர் இது பண்ணுறது, நீக்கிறதும் நியமிக்கிறதும் இதெல்லாம் போச்சு. அப்பா ஒத்துக்காமல் பையனை வர்ற சொல்லி அப்பாயின்மெண்ட் கொடுக்க மாட்டார். அப்பா கிட்ட பேசணும்னு விருப்பம் இல்லாமல் பையன் தைலாபுரம் போக மாட்டார். ஏன்னா அந்த அளவுக்கு ரெண்டு பேருக்குள்ளே பிளவு வந்துச்சு. அப்போ ரெண்டு பேருமே ஒன்றா ஒத்துக்கிட்டு தான் அந்த தைலாபுரம் தோட்டத்தில் நேற்று சந்திப்பு நடந்திருக்கு. இவ்வளோ நாளாக ஏன் மீட் பண்ணல?
ஆமாம்.
அதே பிஎம் தமிழ்நாட்டுக்கு வந்த பொழுது புரோட்டோகால் பிரகாரம் சிஎம்மு பிஎம்மை பார்க்கணும், வரவேற்கணும். புறக்கணிச்சிட்டு வேற ஒரு இது வச்சுட்டு போனீங்களே, அப்படிப்பட்ட பிஎம்மை தானே நீங்களே வலிந்து போய் டெல்லியில் பார்க்குறீங்க. இந்த கேள்வியும் வரும்ல.
ம்.
அப்போ தேவை உங்களுக்கு இருக்குல்ல. திமுக கொஞ்சம் கொஞ்சமாக கையறு நிலையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது.
என்னங்க ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க, நாற்பது எம்பி வச்சுருக்கிறாங்க, தமிழ்நாட்டில் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க, இரநூறுக்கு பெற்ற இரநூறுக்கு மேலே வச்சு வரலாறு படைப்புன்றாங்க. அவங்க என்னங்க கையறு நிலையில் இருக்கிறாங்க?
ஏன் சொல்கிறேன்னா, ஊடகங்கள்லேயே ஆதரவு ஊடகங்களை இப்போ லைட்டாக மாற்றி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களுக்கு ஆதரவாக பேசி கொண்டு இருந்த பல பத்திரிகையாளர்கள் இப்போ நான் பார்க்குறேன், நீங்களும் பார்ப்பீங்க டிபேட்லலாம், அவர்கள் மாற்றி பேசுகிறதை நாம் பார்க்கிறோம்.
மாற்றி பேசல, சில விஷயங்கள் உண்மைகள் எல்லாம் வந்து இப்போ பேசுகிறாங்க, நீங்கள் எப்படி எடுத்துக்கலாம்ல.
அதுக்கு பேர் தான் அதுக்கு பேர் தான் மாற்றி பேசுறது. முட்டு கொடுப்பது, நடுநிலையில் இருப்பது, எதிர்த்து பேசுவது, மூன்று வகை இருக்கிறது. இதில் முட்டு கொடுக்குற நிலையிலேருந்து நடுநிலைமை நோக்கி நகர்ந்திருக்காங்க. திமுக ஒரு குடும்ப கட்சின்னு கலைஞர் சொல்லுவார். அது காரணம், கலைஞர் முடிவு செய்தால் அதை கடைகோடி தொண்டன் வரைக்கும் மதிப்பான். இன்றைக்கி முதல்வர் முடி முடிவு செய்தால் ஒரு திமுக கவுன்சிலர் கூட மதிக்கிறது இல்லை. நீட்டு இருக்க தான் போகுது, நீட்டோட தான் வாழ போகிறோம். இன்னொரு கவர்மெண்ட்டு வந்து சட்ட திருத்தம் கொண்டு வந்து மாத்திர வரைக்கும் நம்ம நீட்டோட தான் இருக்க போகிறோம். ஏன்னா உச்சநீதிமன்றமே உத்தரவு.
ஆனால் அரசாங்கம் நம்முடைய திமுக தலைவரோ அவருடைய துணை முதலமைச்சரோ அப்படி சொல்லலையே, நாங்கள் வந்தால் நீட்டு இருக்காது இதான் சொன்னாங்க.
இப்போ அதில் தானே மாட்டிட்டு முழிக்கிறாங்க. அப்படி
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் ஃபோர்த் எஸ்டேட் தமிழ் வழங்கும் பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்ச்சி. இன்றைக்கு முன்னிருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய திரு முத்தலீஃப் அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்கண்ணா?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
அண்மையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சம்பவங்களில் வந்து ரொம்ப குறிப்பாக பார்க்கப்படுவது பாட்டாளி மக்கள் கட்சியில் ஏற்பட்டக்கூடிய இந்த ரிஃப்ட் தான். ஸோ பாமகவினுடைய நிறுவனர் மரியாதைக்குரிய ஐயா ராமதாஸ் அவர்கள் இன்றைக்கு காலையில் ப்ரெஸ் மீட்டை பார்க்கும்போது கூட I am all right, நான் சென்னைக்கு வரேன், என்னுடைய பேர குழந்தைங்களெல்லாம் பார்க்க போகிறேன், அப்புறம் திருப்பி செவ்வாய்க்கிழமை வந்து உங்களுக்கு ப்ரெஸ் மீட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கிறாரு. இதற்கிடையில் அவரை வந்து ஆடிட்டர் குருமூர்த்தி மற்றும் சைதை துரைசாமி ஆகியோர் சந்திச்சிருக்கிறாங்க. சந்திப்பின் பின்னணி அப்படிங்கிறது பாஜக பாமகவை கபலீகரம் பண்ண போகுது அப்படிங்கிற ஒரு வாதத்தையே வைக்கிறாங்க. இல்லைப்பா, ஒரு ஃப்ரெண்ட்ஸாக அங்கே இருக்கிற பிளவை வந்து கொஞ்சம் ரெக்டிஃபை பண்ணுறதுக்காக போயிருக்கிறாங்கப்பான்னு சொல்கிறாங்க. ஒரு பத்திரிகையாளராக அவங்களுடைய பார்வை என்ன?
இந்த அன்புமணி ராமதாஸ் ராமதாஸ் பாமகக்குள்ளே இருக்கிற பிரச்சனை சம்மந்தமாக நான் ஆரம்பத்துலேருந்தே ஒரு விஷயத்தை பதிவு பண்ணிட்டு வரேன். அதை வலு சேர்க்கிற விதமான ராமதாஸ் அவர்களுடைய பேட்டியும் பார்க்கலாம். என்னென்னா, என்டிஏ கூட்டணிக்குள்ளே பாமக இருக்கக்கூடாது. பாமக இப்போ என்டிஏ வலுவாயிடுச்சு, பாமகவும் சேர்ந்தால் அது திமுக கூட்டணிக்கு பெரிய சிக்கலை ஏற்படுத்தும். ஏன் ஏற்படுத்தும்னா, இந்த கூட்டணி தான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில் முப்பத்தொம்பது பர்சன்ட் வாங்கின கூட்டணி. வெறும் ஒரு அஞ்சு சதவீதம் ஆறு சதவீதம் அஞ்சு புள்ளி சம்திங் சதவீதம் தான் வித்தியாசம். எப்படி வித்தியாசம்? பத்து ஆண்டுகள் ஆட்சி செய்து கடுமையான கோபம் இருந்து தூத்துக்குடி துப்பாக்கி சூடு, சாத்தான் குளத்துலேருந்து பல பிரச்சனைகள் அதை சந்தித்து ஜெயலலிதா இல்லாத அதிமுக அந்த என்டிஏ கூட்டணி முப்பத்தொம்பது பர்சன்ட் எழுபத்தஞ்சி சீட்டு. இவர்கள் அவ்வளோ இது பண்ணி பெரிய ஒரு கொள்கை கூட்டணி அதெல்லாம் சொல்லியும் இவர்கள் மீதி சீட்டு இவங்க வந்தாங்க. பெரிய எழுச்சி கிடையாது. இந்த அஞ்சு வருஷத்தில் நாலரை வருஷத்தில் திமுக மேலே கடுமையான அதிருப்தி இருக்குது, மக்களுக்கு கடுமையான கோபம் இருக்குது. இதை மடைமாற்றும் வேலைக்கு மத்திய அரசுடைய திட்டங்கள், மத்திய அரசு இதெல்லாம் எதிர்பார்க்க காண்பிச்சு திமுக ஒரு இதை நரேட்டிவ் செட் பண்ணிகிட்டே வர்றாங்க. இன்னொரு பக்கம் என்ன பண்ணுறாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலே பார்த்தீங்கன்னா அதிமுக எப்படி இருந்தாலும் பிஜேபி பக்கம் போயிடும் போயிடும்னு ஒரு கதையை கட்டி விட்டாங்க. அண்ணாமலை மூலியமாக கூட்டணியை உடைத்து அந்த கூட்டணிக்குள்ளே பாமக அதிமுகட்ட போகக்கூடாதுன்னு இங்கே கொண்டு வந்தாங்க. அப்படி கொண்டு வரதுக்கான எடுத்த முயற்சிகளில் எனக்கு உடன்பாடு இல்லை.
இயல்பான கூட்டணி அதிமுகவோடு தான். ஆனாலும் அன்புமணி சௌமியா என்னிடம் வந்து அவ்வளோ கெஞ்சினார்கள், என்னை வற்புறுத்தினார்கள், தற்கொலை செய்து கொள்வேன் என்ற அளவுக்கு போனார் அன்புமணி, வேறு வழி இல்லாமல் நான் ஒத்துக்கொண்டேன் அப்படின்னு ராமதாஸ் சொல்கிறாருன்னா, பாமகவை அதிமுகவிலிருந்து பிரித்து பாஜக பக்கம் கொண்டு வரதில் திமுகவுடைய ஒர்க்கு பெரிய அளவில். அது அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி, அதில் நம்ம தப்பு சொல்ல முடியாது. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாறில் ஜெயலலிதா கூட அந்த மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. இந்த இது ஸ்ட்ராட்டஜி இப்போது லேட்டஸ்ட்டாக சக்ஸஸ் ஆகுது. அப்போ அது ஒரு சக்ஸஸ்ன்னு திமுகவுக்கு அதோடைய ரிசல்ட்டு தெரிஞ்சது ஹண்ட்ரட் பர்சன்ட்டு. இதற்கு பிறகும் இருபத்தொரு பர்சன்ட் ஏடிஎம்கே வாங்கியிருந்தது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கேல எது நடந்தாலும் அந்த கட்சி அவ்வளோதான், இதோட விளங்காது. ஆறு பேர் சண்டை, நாற்பது பேரோட எஸ்பி வேலுமணி வெளியில் வர்றார், அது பாஜக கையில் எடுக்க போகுது, ஓபிஎஸ்ஐ வைத்துக்கொண்டு ப அதிமுக கையில் எடுத்து ஓபிஎஸ் தலைமையில் எல்லோரும் இணைந்து எடப்பாடியை வெளியேற்ற போய் நடுவில் அவர் வேறு இப்படி அப்படியே குறுக்க மறுக்க ஓடி இருந்தார்.
செங்கோட்டையனும் நல்லா ப்ளே பண்ணார்.
இப்போ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் இவர்களை வைத்துக்கொண்டு, ஆதரவு ஊடகங்களை வைத்துக்கொண்டு ஒரு இமேஜை கிரியேட் பண்ணிட்டே இருக்காங்க. இப்போவும் பார்த்தீங்கன்னா அந்த கூட்டணி அமைந்தால் கூட பாஜகவை பாஜக கையில் எடுத்துச்சு, எடப்பாடி ஒன்றும் பண்ண முடியாது, இந்த மாதிரிலாம் விஷயங்கள். அது ஒரு பக்கம், அது அவருடைய பிரச்சாரம். இந்த கூட்டணி வலுவாச்சுன்னா நான் சொன்ன மாதிரி முப்பத்தொம்பது பர்சன்ட்டு இன்றைக்கி நாற்பத்தஞ்சு பர்சன்ட்டாக மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குல்ல. ஏன்னா இவர்கள் மேலே உள்ள எதிர்ப்பு பல விஷயங்கள். அப்போ இந்த கூட்டணி வலுவடையக்கூடாதுன்னா அதற்குரிய வேலையும் திமுக செய்தே ஆக வேண்டும். அதற்காகத்தான் ஐயா ராமதாஸை பாமக வெளியில் வரணுன்ற முயற்சியை இவர்கள் எடுத்தார்கள். அதில் முதல் கட்டமாக இவங்க யோசிச்சது என்னென்னா, பாமகவை திமுக கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்துடலாம்.
பாமகவில் அப்பாவுக்கும் இல்லை, நீங்கள் சொல்லி முடிங்க, இருந்தாலும் ஒரு சின்ன கேள்வி. பாமகவுக்குள்ள அப்பாவுக்கும் மகனுக்கும் சண்டைக்கு எப்படிங்க திமுக காரணமாக இருக்கும்? எதுக்குங்க திமுக ஒம்படியே அழுத்தி தேவையில்லாமல் பிரச்சனையை உருவாக்குறீங்கன்னு திமுக தோழர்கள் கேட்கத்தானே செய்கிறாங்க.
ஆமாம், கேட்பாங்க. நான் அதுக்கு இப்போ பதில் சொல்கிறேன், அதுக்கப்புறம் கேட்கட்டும்.
ப்ளீஸ் ப்ளீஸ்
இது எப்படியாவது பாமகவை அதிமுக திமுக கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்துட்டோம்னா ரெண்டு நடக்கும். ஒன்று, ஏடிஎம்கே வீக் ஆகிடும், என்டிஏ கூட்டணி வீக் ஆகிடும். ரெண்டாவது அதிமுக கூட்டணி வலுவடைஞ்சிடும். அப்படி யோசிச்சாங்க திமுக கூட்டணி, சார் திமுக கூட்டணி வலுவடைஞ்சிடும் அப்படி யோசிச்சு.
திமுக okay, but V C K வெளியே போவோமே.
ஆ இங்கே தான் உளவுத்துறையும் பெண்ணும் மற்றவர்களும் என்ன முடிவு பண்ணாங்கன்னா, ரிப்போர்ட் என்னன்னா விசிகா வெளியே போக வாய்ப்பு இருக்குது. அப்படி வெளியே போனால் அந்த கோபம் அவர்கள் பழைய மக்கள் நல கூட்டணியாகவே செல்வதற்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சாம்சங் போராட்டத்திலே டக்குன்னு ஒன்று சேர்ந்தாங்க மூணு பேரும், ஞாபகம் இருக்கா?
இடதுசாரிகள் ரெண்டு பேரும் விசிகா தோழரும் சேர்ந்தாங்க.
சேர்ந்தாங்க.
ஆமாம்,
அப்படி வெளியே போக வாய்ப்பு இருக்குது. அப்படி போனால் தவெகவை நோக்கி அவர்கள் நகர்ந்தால் தேவையில்லாமல் தவெக ஒரு பெரிய சக்தியாக நாமளே ஏற்பாடு பண்ணி தர்றோம். அப்போ மும்முனை போட்டியில் வாக்குகள் பிரியும் பொழுது அது எளிதாக அதிமுக கூட்டணி வெற்றி பெறத்துக்கு வாய்ப்பாக அமையும். இந்த கூட்டணியை கலகலத்து போக வைக்க வேலை பண்ணாதீங்க, பாமக உள்ளே வந்தால் இவ்வளோ நடக்கும் அப்படின்னோடனே அதை அப்படியே நிறுத்திட்டாங்க.
ஓகே.
நிறுத்திட்டு பாமக இப்போ பாமக வெளியில் வந்துடுச்சு. பாமக இப்போ அறிவிக்கல.
ஆனால் எங்கே இப்போ நீங்கள் கேட்டிங்களா அந்த கேள்வி வரேன், ஏன் அப்பா பையனுக்கு பிரச்சனை? மகன் இயல்பாகவே என்டிஏ கூட்டணியில் நம்ம இருக்கிறோம், அதை நோக்கி நகருவோம். நாளைக்கு ராஜ்யசபா எம்பி, அதிக எம் எம்பி எம்எல்ஏக்கள் இது தொகுதிகள் கேட்டு வாங்கலாம், ஜெயிக்கிற கூட்டணி நாளைக்கு எம்எல்ஏக்கள் அதிகம் ஜெயிக்கலாம் அப்படின்றாரு. அப்பா இந்த கூட்டணியே வேண்டாம், நாம் இங்கே போவோம் அப்படின்னு. இங்கே இல்லைன்னா நீங்கள் தனித்து கூட நில்லுங்கன்ற மாதிரி அசைன்மெண்ட்டு அவருக்கு. அப்போது இது மீண்டும் பாமகவை படுகொலியில் தள்ளுகிற ஏற்பாடுன்றதுனால அன்புமணி எதிர்த்து எதிர்த்து நிற்க ஆரம்பிச்சிட்டாரு. இது நான் சொல்கிறதுக்கு நீங்கள் இன்னொரு இதுவும் கேட்கலாம், ஏன் இவர் நீங்கள் எப்படி சொல்லுவீங்க ராமதாசன்? நீங்கள் அவர் பேட்டியிலே இன்னொரு இடத்துல சொல்கிறாரு, ரெண்டாயிரத்தி இருபதில் பாஜக கட்சியை நான் பார்த்துக்கிறேன்னு பிரதமர் என்கிட்ட சொன்னார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அப்போ அவர் இந்த பேட்டியில் ஏன் பாஜகவை டேமேஜ் பண்ணணும்? அப்போ அவருக்கு அங்கே போக விருப்பம் இல்லைன்றதை மறைமுகமாக சொல்கிறேன், விரும்பலைன்னு.
பாஜக விரும்பல, ஐயா ராமதாஸ் விரும்பல.
அது இதனால் இதனால் பிரச்சனை வருது. இந்த பிரச்சனைக்கு அப்புறம் அந்த டெவலப்மெண்ட்லாம் பார்க்கலாம். இவர் மாவட்ட செயலர் கூட்டம் அதிகமான ஆள் அங்கே போவேன், எம்எல்ஏக்களில் மூணு பேர் அங்கே போவேன், இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையுமே அன்புமணி கையில் தான் கட்சி இருக்குன்னு. அன்புமணி வந்து நினச்சா கட்சியை கைப்பற்ற முடியும். ஆனாலும் இவர் அப்பாவை மீறி அவர் கட்சி ஒரு பெரிய ஐக்கானு, அதை நம்ம எதுவும் பண்ண வேணான்றதில் அவர் இந்த மோதல் அதிகமாகும் போது தான் ஒருத்தர் ஒருத்தர் இது பண்ணுறது, நீக்கிறதும் நியமிக்கிறதும் இதெல்லாம் போச்சு. இந்த பிரச்சனை தான் இதோடைய அடிப்படை. இப்போது நீங்கள் சொன்ன மாதிரி இந்த பிரச்சனையை நீங்கள் ரொம்ப நாளைக்கு அப்புறம் என்டிஏ ஒன்று சேர்கிறது. அமித்ஷாவே நேரடியாக சென்னை வருகிறார், அமித்ஷாவே பேட்டி கொடுக்குறார். எந்த அண்ணாமலை மூலியமாக ஓபிஎஸும் டிடிவியும் பெரிதாக காட்டப்பட்டார்களோ அந்த பிரச்சனை அதிமுகவுடைய உள்கட்சி பிரச்சனைன்றார் அமித்ஷா. அதிமுகவுக்கு என்ன வேணாலும் பண்ணி கொடுக்குற ஒரு மைண்ட் செட்டில் இந்த கூட்டணி ஸ்ட்ராங் ஆகணுன்றதில் இருக்கார். இந்த நேரத்தில் அந்த கூட்டணியை இன்னும் வலுப்படுத்துகிற வேலையை தான் அமித்ஷாவும் பண்ணுவார், பாஜகவும் பண்ணும், அதிமுக விரும்பும். அப்போ இவர்களுக்குள்ள பிரச்சனை அப்படின்னு வரும்பொழுது இதை தீர்த்து வைக்கிற வேலையை நானே ஏற்கனவே பதிவு பண்ணியிருந்தேன். அமித்ஷா நேரடியாக தலையிட வாய்ப்பு உண்டு அப்படின்னு. எப்படி இந்த கூட்டணியை உடைக்கிற வேலை திமுகவுக்கு இருக்கிறதோ, கடமை இருக்கிறதோ, அதே கடமை இருக அந்த கூட்டணி ஸ்ட்ராங் பண்ணுற வேலையும் அமித்ஷாவுக்கு உண்டு இருக்குது.
சேர்த்து வைப்பதற்கான கடமை பாஜக இருக்குன்றீங்க,
நான் அவங்க நோக்கம் திமுக வீழ்த்தணுன்றது. அமித்ஷா அவருடைய ரெப்ரசன்டேட்டிவ் ரெண்டு பேரை அனுப்புகிறார். அவர்கள் அமித்ஷாவுடைய ரெப்ரசன்டேட்டிவாக தான் வந்து ராமதாஸ்ட்டு பேசுகிறாங்க. இன்றைக்கி அவர் சொல்லலாம், ஆமாம், அவர் அதிமுகவில் அவரை அவருடைய பேட்டிகள் சமீபத்திலலாம் பார்த்தீங்கன்னா அவர் கிட்டத்தட்ட பாஜக பாஜகவை நெருங்கி விட்டார் அவர்.
இன்க்ளூடிங் சைதை துரைசாமி. அவரை வந்து கே பி முனுசாமியே இக்னோர் பண்றாரு.
அதனால் அது ஒரு பார்ட்டு. இதில் வேற்றுமையில் ஒற்றுமையெல்லாம் இருக்கும். இந்த கூட்டணிகளில் வேற்றுமையில் ஒற்றுமைகள் இந்தியாவில் இருக்க மாதிரி அது மாதிரி இருக்கும், அதெல்லாம் கண்டுக்கூடாது. அப்போ இவர்கள் அவருடைய இதுவாக போய் பேசுகிறாங்க. அதில் வந்து கிட்டத்தட்ட பேச்சு சக்ஸஸ். இன்னொரு பக்கம் நீங்கள் பாருங்கள், அப்பா ஒத்துக்காமல் பையனை வர்ற சொல்லி அப்பாயின்மெண்ட் கொடுக்க மாட்டார்.
அப்பா கிட்ட பேசணும்னு விருப்பம் இல்லாமல் பையன் தைலாபுரம் போக மாட்டார். ஏன்னா அந்த அளவுக்கு ரெண்டு பேருக்குள்ளே பிளவு வந்துச்சு. அப்போ ரெண்டு பேருமே ஒன்றா ஒத்துக்கிட்டு தான் அந்த தைலாபுரம் தோட்டத்தில் நேற்று சந்திப்பு நடந்திருக்கு. சந்திப்புக்கு பின்னணியாக இருப்பது சகோதரி. வழக்கமாக எந்த கட்சியிலும் வாரிசு கட்சிகளில் பிளவு வந்தால் அங்கே சகோதரிகள் தான் சமாதானத்தை செய்து வைப்பார்கள். கண்கள் பனிக்கும், இதயம் இனிக்கும். திமுகவிலும் அதான் நடந்தது, இங்கேயும் அதான் நேற்று சகோதரி மூலியமாக தான் கண்கள் பனித்தது, இதயம் இனித்தது.
எஸ்,
இன்னொன்று, இன்றைக்கி தேவை, ராமதாஸ் ஒரு விஷயத்தை இப்போ உணர்ந்திருப்பார். நம்ம என்ன தான் இது பண்ணாலும் நடைமுறை யதார்த்தம் கட்சி இளையவர்களை நோக்கி நகர்கிறது, நம்ம கையில் கிடையாதுன்றதை ராமதாஸ் உணர்ந்திருப்பார். அதே நேரம் ராமதாஸ் இல்லாமல் நம்ம ஏதாவது பண்ணோன்னா அது ஒரு விஷப்பரட்சியாக மாறலாம், அது நமக்கு டேமேஜ் ஆகும் அப்படின்னு அன்புமணியை உணர்ந்திருப்பார். அப்போ ரெண்டு பேரும் ஒன்றுபட்டால் திமுகக்குள்ளே போ அதிமுக கூட்டணிக்கு போனால் அது நல்லதுன்னு ரெண்டு பேருக்குமே இப்போ புரிஞ்சிருக்கும். சமாதானப்படுத்துகிற வேலையை, ராமதாஸை சமாதானப்படுத்துகிற வேலையை அவங்க பார்த்துட்டு இருப்பாங்க. அதனால் இயல்பாகவே இந்த பாமக வந்து என்டிஏவுக்கு நோக்கி நகர்கின்ற வேலைகள் நட தொடங்கிவிட்டது. எட்டாம் தேதி இங்கே வரார்.
அமித்ஷா வராரு
ஒருவேளை ராமதாசும் தைலாபுரத்தை விட்டு வெளியே வந்திருக்கிறார். ஒருவேளை என்னுடைய கணிப்பு, ஒரு ப்ரெஸ் மீட்டில் பாமக அதிமுக கூட்டணி நினைக்கிறதுன்னு கூட வரலாம், இல்லை வராமலும் போகலாம்.
வர செவ்வாய்க்கிழமை.
ஏன்னா இன்னும் அவங்க அப்பா பிள்ளை பிரச்சனை தீரல, அது தீராமல் ஒன்றுபட்டு அறிவிக்கவும் முடியாது.
ம் ம்
அதனால் அது ஆனால் ஒன் ஸ்டெப் ஃபார்வர்ட் நகர்ந்துட்டாங்க.
இல்லை, ஆனால் இன்னைக்கு கூட பார்த்து பார்த்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் ஒரு பேட்டியில் சொல்லும்போது பாமகவுக்குள்ளே இருக்கிற சிக்கல்களை பேசி தீர்ப்பதற்கு சமரசம் பண்ண பாஜக போகலைங்க, அந்த வேலையை நாங்கள் பார்க்கவும் இல்லை அப்படிங்கிறாரு. ஆனால் நீங்கள் சொல்கிறத வச்சு பார்த்தோம் அப்படின்னா இந்த கூட்டணி வலிமை எழுவதற்கான வேலைகளை பாஜக செய்வாங்க, அதில் ஒரு ரெப்ரசன்டேட்டிவாக தான் குருமூர்த்தி அனுப்பியிருக்கிறாங்கன்றீங்க. ஆனால் குருமூர்த்தி வந்து ஒரு வந்தாருனாலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்சியை கிட்ட இப்போ உங்களுக்கே தெரியும் அதிமுகவுக்குள்ளே பிளவா ஓபிஎஸ்ட நான் தான் சொன்னேன் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிறீங்க போய் உட்காருங்க போய் அப்படின்னு நான் தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஒரு இடத்துல துக்ளக் விழாவில் பேசும்போது எரியிற நெருப்பில் தண்ணியை ஊற்றி அணைச்சா என்ன, சாக்கடையை ஊற்றி அணைச்சா என்னன்னு சசிகலா அம்மையாரை வந்து கொஞ்சம் இழிவுபடுத்தி பேசியிருந்தார். அப்போது இந்த மாதிரி ஒரு நபர் அங்கே போகும்போது அப்போ கட்சியை வந்து வேற மாதிரி கொண்டு போக போகிறாங்களோ, ஒரு ஒரு பிஜேபியோட ஒரு டூ பாயிண்ட் ஓ பாமகவை மாற்றிடுவாங்களோங்கிற பயம் வெளியில் உருவாகி இருக்கே,
பாஜக வந்து இன்றைக்கி இருக்கிற பிரச்சனையில் பாமகக்குள்ளே அப்பா பிள்ளைக்கு இருக்கிற பிரச்சனையை தீர்த்துக்கிற வேலையை பண்ணுறாங்க. அது அது இல்லாமல் அவர்களுக்கு ஒரு சுயநலம் என்னென்னா, பாமக என்டிஏக்குள்ளே வந்தால் இந்த கூட்டணி ஜெயிக்கும், எல்லாருக்குமே லாபம்.
வலிமை அடையும்.
அந்த சுயநலத்தில் மூலிமா அணுகிறாங்க. குருமூர்த்தியுடைய பாஸ்ட் பற்றி பேசணும்னா எவ்வளோ விஷயங்கள் பேசலாம். சோக்கும் அவருக்கும் என்ன வித்தியாசம்னா, நீங்கள் சொன்ன அந்த மாதிரியான பேச்சுகள் தான். மற்றபடி அவர் வந்து ஒரு தமிழ்நாட்டில் ஒரு பாஜகவுடைய எண்ணங்களை தீர்மானிக்கிற ஒரு சக்தியாக அவர் இன்றும் இருக்கிறார். அதற்கு உதாரணம் அமித்ஷா இங்கே வந்த பொழுது அவரை போய் சந்தித்த இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லலாம்.
அவர் வீட்டுக்கு போய் பார்க்குறாரு.
அப்போ குருமூர்த்தி வந்து யாராவது ஒருத்தர் இங்கே ஒரு மூத்த நபர் இதற்கு ஒரு வேலை செஞ்சாகணும். நயினார் இப்போ தான் வந்திருக்காரு. அவர் இப்போ நீங்கள் மரியாதை நிமித்தமாக சந்தித்தரா அப்படின்னு சொன்னால், எடப்பாடி பழனிசாமியும் அமித்ஷா போய் சந்தித்தப்போ நான் மரியாதை நிமித்தமாக சந்தித்தேன், நான் வந்து அந்த கோரிக்கைக்கு போனேன், இந்த கோரிக்கைக்கு போனேன். ஒரு ரிப்போர்ட்டர் கேட்குறாரு மீனவர்கள் பிரச்சனை கேட்டால் அதுவும் சேர்த்தான் கேட்டேன், எப்பா பாயிண்ட் எடுத்து கொடுத்தியாடா ராசா அப்படின்ற மாதிரி. ஆனால் ரெண்டு நாள் கழிச்சு அமித்ஷா இங்கே வந்து கூட்டணி எல்லாம் முடிச்சு விட்டோம். ஏன்னா அவங்களுக்கு இது கூட்டணின்னு அறிவி, அப்போ தான் இல்லாட்டி மறுபடியும் தாவேக்கா அதுன்னு போட்டு உருட்டிகிட்டு இருப்பீங்க, ஏதாவது வரும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சுட்டு போயிட்டாங்க. அதனால் இது ம இந்த எல்லாருமே சொல்கிறது தானே. மோடியை பிரதமர் இவர் நம்ம முதல்வர் சந்தித்தார். இவ்வளோ நாளாக மூணு நிதி ஆயோக் போகாதவர் இந்த நிதி ஆயோக் போகிறாரு. நிதி ஆயோக் போயிட்டு வர வேண்டியதானே. சிங்கத்தை அதன் குகைக்குள்ளே சந்திக்கிறார். அந்த முட்டு முதல் அந்த முத்தரசன் அவர் முட்டு கொடுக்குறாரு. ஒரு பிரதமரை முத முதல்வர் பார்க்குறதுன்னா சிங்கத்தின் குகையை எல்லா முதல்வர்களும் தான் பார்த்தாங்க. ரேவந்த் ரெட்டி பார்த்தாரு, சோம சோரன் பார்த்தாரு, எல்லாரும் தான் பார்த்தாங்க. அதை என்ன சொன்னாங்க இவங்க? மரியாதை நிமித்தமான ஒரு சந்திப்பு தானே சொன்னாங்க.
ஓ, சிஎம்பியும் மீட் பண்ணுறாங்க, இதில் என்னங்க இருக்குன்னு கேட்குறாங்க.
அவ்வளோதான். அதுதான் இவ்வளோ நாளாக ஏன் மீட் பண்ணல?
ஆமாம்.
அதே பிஎம் தமிழ்நாட்டுக்கு வந்த பொழுது புரோட்டோகால் பிரகாரம் சிஎம்மு பிஎம்மை பார்க்கணும், வரவேற்கணும். புறக்கணிச்சிட்டு வேற ஒரு இது வச்சுட்டு போனீங்களே, அப்படிப்பட்ட பிஎம்மை தானே நீங்களே வலிந்து போய் டெல்லியில் பார்க்குறீங்க. இந்த கேள்வியும் வரும்ல.
ம்
அப்போ தேவை உங்களுக்கு இருக்குல்ல. மரியாதை நிமித்தமான சந்திப்பு தானே சொல்லிக்கிறாங்க. எப்போவுமே மரியாதை நிமித்தமான சந்திப்புகள் எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரு காரண காரியம் இருக்கும்.
ஓகே. அப்போ பாமக கிட்டத்தட்ட வந்து அதிமுக அலையன்ஸ்குள்ளே போகிறதுக்கான வேலைகளை ஆரம்பிச்சிருச்சுன்னு நினைக்கிறீங்களா? பாமகவுக்குள்ளே இந்த பிளவுகள் சரியாகும் பட்சத்தில் ஏற்கனவே அன்புமணி அவர் எவ்வளவு தூரம் பண்ணணுமோ டேமேஜ் பண்ணிட்டார், பர்சனலாகவே பண்ணிட்டார். அம்மாவை கல்ல கண்ணாடி தூக்கி அடித்தார், அப்புறம் வந்து அவர் அமைச்சருக்கே லாயக்கு இல்லை, இந்த மாதிரிலாம் வந்து பேசிட்டார். இந்த காயங்கள்லாம் ஆற்றப்படுமா? அன்புமணி மீண்டும் தலைவராகவே தொடர்வாரா பாமகவில்?
இதெல்லாம் ஒரு இது இல்லைங்க. நீங்கள் திமுக அந்த மாறன் பிரதர்ஸ் பிரிஞ்சப்போ நடந்தது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குது. கலைஞரையும் ஸ்டாலினையும் வைகோ பேசாததா? ஸ்டாலினு
இது அது ஒரே கட்சிக்குள்ளேயே இருக்கேனே அப்பா மகன் அப்படின்னு, அதனால தான் கேட்குறேன்.
அது அப்பா பையனை பேசிட்டாரு, இன்னும் ஈஸியாக போய்டும்ல. ஏ ஒரு அப்பா பையனை ஒரு அப்பா பையனை பேசக்கூடாதா?
ஓ, இன்னும் அது ரொம்ப சுலபம்,
கோபத்தில் பேசிட்டாரு அப்படின்னு. இதெல்லாம் நிற்காது. நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து அறிவிச்சாங்கன்னா நம்ம மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள்லாம் பாருங்கள் பாருங்கள் மீண்டும் இணைந்தார்கள் அப்படி இப்படின்னு அது அப்படியே ஒரு க்ளோரி மைண்டில் ஒரு ச அதுதான் மைண்டு ஒரு ரசிக மனப்பான்மையில் க்ளோரிஃபை க்ளோரிஃபிகேஷனில் பண்ணிவிட்டு போய்கிட்டு இருப்பாங்க.
சென்டிமெண்ட்டாக ஒரு இதுவாகிடும், குளோரிஃபை குளோரிஃபிகேஷன்.
கூட்டணி பலமாகும். வேறு வழி இல்லைங்க. எங்கே போவார் ராம்தாஸ்? ராம்தாஸ் போனார்னா அப்போ நீங்கள் அப்படியே இருங்க, நீங்கள் இன்னொன்று பாஜக இன்னொன்று பண்ணோம். இந்த சமாதானம் வரலன்னா அன்புமணிகிட்ட கட்சி போகும். அன்புமணி தேர்தல் ஆணையத்தில் அப்பீல் பண்ணார்னா பைலா பிரகாரம் அவர்கிட்ட தான் கட்சி போகும்.
ம்
இது அவருக்கு ராமதாஸுக்கும் தெரியும், நடைமுறையிலையும் புரிஞ்சுக்கிட்டார்.
இப்போ முழுமையாக திமுக விட்டுருச்சா பாமகவை தொடாமல் அவங்கள டிஸ்டர்ப் பண்ண விட்டுருச்சா? இல்லை இதில் ஏன்னா இன்னைக்கு ஒரு சில செய்தித்தாளில் வந்து திமுக தாங்க பாமக பிளவு நீங்கள் சொல்கிறது அப்படியே போட்டிருந்தாங்க, பாமக பிளவுக்கு அவங்க தான் காரணம், அவங்களுடைய மூவ்ஸ் தான் காரணம் அப்படிங்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்க திமுக?
திமுக இப்போ அவரை இனி இதுக்கு பிறகு இழுத்து நிறுத்த முடியாது. ஏன்னா அவங்க நினச்சது பாமக ரெண்டாக பிளவுபடலாம், இல்லாட்டி அப்பாவுக்கு பயந்து பையன் வரலாம், தனியாக நிற்கலாம், இல்லாட்டி தவெக கூட போ, ஏதோ ஒன்று. இன்னொன்று அவங்களுக்குள்ளேயே குழப்பம் வந்துச்சுல்ல, பாமக நம்ம கூப்பிட்டு சேர்க்கலான்ற மைண்டில் தான் இழுத்தாங்க. ஆனால் அது நடக்காது, ரிப்போர்ட்லாம் பார்த்தா வேறு மாதிரி போகுதுன்னு அவங்களும் இது பண்ணிட்டாங்க. இப்போ அப்பாவுக்கும் தெரியும் பையன்கிட்ட கட்சி போயிடுச்சுன்னு. பையன் உறுதியாக இருக்கார் என்டிஏ போகிறதுக்கு. அதனால தான் பிளவு. அவர் ஒத்துக்கிருந்தால் வெளியே இருப்பாங்களே, அவர் ஒத்துக்காதனால தானே பிளவு. அப்போது இதில் வந்து இனி நம்ம பண்ண முடி பண்ணக்கூடியது ஒன்றும் இல்லைன்றது. இன்னொன்று சொல்கிறேன், திமுக கொஞ்சம் கொஞ்சமாக கையறு நிலையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது.
என்னங்க ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க, நாற்பது எம்பி வச்சுருக்கிறாங்க, தமிழ்நாட்டில் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க, இரநூறுக்கு பெற்ற இரநூறுக்கு மேலே வச்சு வரலாறு படைப்புன்றாங்க. அவங்க என்னங்க கையறு நிலையில் இருக்கிறாங்க?
ஏன் சொல்கிறேன்னா, ஊடகங்கள்லேயே ஆதரவு ஊடகங்களை இப்போ லைட்டாக மாற்றி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களுக்கு ஆதரவாக பேசி கொண்டிருந்த பல பத்திரிகையாளர்கள் இப்போ நான் பார்க்குறேன், நீங்களும் பார்ப்பீங்க டிபேட்லலாம், அவர்கள் மாற்றி பேசுகிறதை நாம் பார்க்கிறோம்.
மாற்றி பேசல, சில விஷயங்கள் உண்மைகள் எல்லாம் வந்து இப்போ பேசுகிறாங்க, நீங்கள் எடுத்துக்கலாம்ல.
அதுக்கு பேர் தான் அதுக்கு பேர் தான் மாற்றி பேசுறது. முட்டு கொடுப்பது, நடுநிலையில் இருப்பது, எதிர்த்து பேசுவது, மூன்று வகை இருக்கிறது. இதில் முட்டு கொடுக்குற நிலையிலேருந்து நடுநிலைமை நோக்கி நகர்ந்திருக்காங்க. அதுவே ஒன் ஸ்டெப் ஃபார்வேர்டு.
அது விவாதங்களுக்கு ஆரோக்கியமானது தானே.
இவ்வளோ நாளாக ஏன் இல்லை? அப்போவும் விவாதம் தான் நடந்தது, அப்போ ஏன் அந்த ஆரோக்கியம் இல்லை? இப்போ மட்டும் எப்படி அந்த ஆரோக்கியம் வருது? அதை தான் சொல்கிறேன், கையேறு நிலையை நோக்கி. அதாவது இது இன்னும் அதிகமாகும். ஆதரவு ஊடகம்
இவங்களை நம்பியா சார் திமுக இருக்கு? திமுக ஒரு ஆலமரம், இவங்களை நம்பியா திமுக இருக்கு?
திமுக ஒரு ஆலமரமாக இருந்த காலம் உண்டு, இப்போ இல்லை. திமுக ஒரு குடும்ப கட்சின்னு முன்ன கலைஞர் சொல்லுவார். அது காரணம், கலைஞர் முடிவு செய்தால் அதை கடைகோடி தொண்டன் வரைக்கும் மதிப்பான். இன்றைக்கி முதல்வர் முடி முடிவு செய்தால் ஒரு திமுக கவுன்சிலர் கூட மதிக்கிறது இல்லை. நீங்கள் அதுக்கு உதாரணம் வேணும்னா திருநெல்வேலியில் மற்ற மாநகராட்சியில் நடந்ததை பார்க்கலாம்.
அந்த மேயர்லாம் இப்போ தூக்குனாரு, அண்மையில முதலமைச்சர் தூக்குனாரு.
அதெல்லாம் அதுக்கு பிறகு. ஆனால் அந்த மேயருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கட்சி தலைமை மீறி தைரியமாக கொண்டு வராங்க. அதை இவர்களால் தட்டி கேட்க முடியல. எந்த மேயருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தீங்களோ அவருக்கு ஆதரவாக நீங்கள் ஓட்டு போடுங்க தானே கட்சி கட்டளை இடணும்.
ஆமாம்,
ஆனால் இவர்களை இன்பச் சுற்றுலா அனுப்பிட்டு கோரம் இல்லை அப்படின்றதானே கொண்டு வந்தாங்க.
எஸ்.
அப்படின்னா கட்சி தலைமை இவர்கள்ட்ட ஆதிக்கம் செலுத்த முடியலன்னு. பல மாவட்டங்களில் கட்சி தலைமையை வந்து மதிக்காத போக, ஏன் இங்கேயே மேயர் பிரியாவை என்ன பண்ணுறாங்க, ஏன் நீ கலந்துக்க மாட்டேங்கிறீங்கன்னு கேட்டு கண்டிப்பாக சொல்கிறாங்க. இரநூறு பேரில் ஒரு அறுபது பேர் தான் கலந்துக்கிறாங்க. அந்த கூட்டத்துக்கு கவுன்சிலர் வர்றதே இல்லை. அப்போ அவங்களுக்கு என்ன இது, அவங்களுக்கு பயமே இல்லை. முதல்வர் பார்ப்பார், நம்மளை கேட்பாருன்ற பயமே இல்லை. மாதத்துக்கு ஒரு தடவை நடக்கிற மன்ற கூட்டத்துக்கு கூட வரமாட்டேங்கிறாங்க.
ம்
இது மாதிரி ஆயிரம் உதாரணங்களை சொல்லலாம். தலைமை மேலே இவர்களுக்கு பயம் இல்லை, அதிகாரிகளுக்கு பயம் இல்லை, அவரவர்கள் அவரவர் இஷ்டத்துக்கு நடக்கிறாங்கன்றத க்ளீனாக பல விஷயங்களை பார்க்குறோம். அதனால் அந்த ஆலமரம்ன்றது எல்லா காலத்துலேயும் ஆலமரம் அப்படியே இருக்கும்லாம் சொல்ல முடியாது. அதுக்கு நீங்கள் தொடர்ந்து அந்த இதை பண்ணணும். இப்போ எப்படி பண்ணுறாங்கன்னா, ஆளுங்கட்சியாக இருக்கிறதுனால அந்த ஒரு அவங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. அதனால் அந்த அச்சாணியில் அந்த சக்கரம் ஓடிக்கிட்டு இருக்குது. ஆளுங்கட்சி இல்லைன்னா இன்னும் பெருசாக ஆகிடும்.
டிஏபிஆர்லேயே கழக இளைஞரணி செயலாளர் துணை முதலமைச்சர் உதயநிதி வந்து உடம்பு சரியில்லைன்னு சொல்லி டிஏபிஆர்லேயே போட்டாங்க.
அதிகாரிகள் அந்த மனநிலைக்கு, அதிகாரிகள்லாம் இப்போ அந்த மனநிலைக்கு போயிட்டாங்க. அவர்களே எல்லாத்தையும் மாறி அதிகாரிகள், அதான் சொல்கிறேனே, அதிகாரிகள் இந்த மாதிரி டைம்லலாம் கட்சியார்களெல்லாம் மாறிடுவாங்க. அதிகாரிகளால் கட்சி கெட்ட பேர் வரும். நாளை ஆட்சி மாறினோன்னா இதே அதிகாரிகள் அங்கே போயிடுவாங்க. இவர்கள் அவர்கள் செயலால் நடுத்தருவில் நிற்பார்கள். இது ரெண்டாயிரத்தி ஆறு டு பதினொன்றில் நடந்திருக்கு. இது ஜெயலலிதாவுக்கு தொண்ணூத்தொன்று தொண்ணூத்தாறில் நடந்திருக்கு. எடப்பாடி பழனிசாமிக்கும் ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இதில் நடந்திருக்கு. அதில் நீங்கள் கரெக்டாக இருந்தீங்கன்னா தப்பிச்சிக்கலாம். ஜெயலலிதாலாம் அதுக்கப்புறம் கரெக்டாக ஆகிட்டாங்க. கலைஞர் கடைசி காலத்தில் அதில் தவறுனார்.
இன்னைக்கு என்ன கையற நிலையில போயிட்டு
இன்றைக்கி என்ன கையேறு நிலைன்னா, கட்சிக்குள்ளேயே இவருடைய கட்டுப்பாட்டில் இல்லை, கட்டுப்பாட்டில் இல்லை.
முதலமைச்சர் கட்டுப்பாட்டில் இல்லை,
முதல்வருடைய மகனுக்கும் அவருக்குமே பிரச்சனை ஓடிட்டு இருக்குது.
என்ன புதிய பிரச்சனைன்னு சொல்றீங்க?
நீங்கள் அவர் அவருக்கு அவர் கையில் கட்சியில் சில முடிவுகளை மாற்றங்களை, சில மாவட்ட செயலாளர்களை மாற்றுறது, பல விஷயங்களை அவர் கொண்டு வரணும்னு நினைக்கிறார். அதை மீறி அமைச்சர்கள் ஆதிக்கம் செலுத்துகிறார்கள். முதல்வர்கிட்ட அமைச்சர்கள் ஆதிக்கம் செலுத்துகிறாங்க. இதனுடைய விளைவு அவருக்கு அவர் நினச்சதை பண்ண முடியல
யார் டெபுட்டி சிஎம் நினைக்கிறத பண்ண முடியல.
பண்ண முடியல அப்போது டெப்டி சிஎம்க்கு இயல்பாகவே தந்தை மேலே கோபம் வருது. அந்த மோதல் இப்போ வரைக்கும் இருக்குது. இப்போ உடம்பு சரியில்லாமல் போனால் போய் பார்த்தாங்க குடும்பத்தோடு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் ரெண்டு பேரும் ஒன்றாகவே இல்லை. வழக்கமாக தந்தையுடன் காரிலேயே பயணிக்கிறவர் இன்னைக்கு கான்வாயில் போகிறாரு, ஆனால் தனி காரில் போகிறாரு. இது வெளிப்படையாக தெரியுது. வெளிப்படையாக ஒருத்தர் என்ன தான் பிரச்சனை இருந்தாலும் காமிச்சிக்க மாட்டாங்க. அப்போ வெளிப்படையாகவே காமிக்கிறாங்கன்னா அந்த தூரம் அளவுக்கு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குது. ரெண்டு அமைச்சர்கள் இங்கே சென்னையில் ஆதிக்கம் செலுத்துகிறாங்க. அதுலேயும் சேகர் பாபு கூடுதல் ஆதிக்கம் செலுத்துகிறான்றது கட்சிக்காரர்கள் எல்லார் மத்தியிலையும் வெளிப்படையாக தெரியுது.
ஓகே,
இது இல்லாமல் மூத்த அமைச்சர்கள் ப்ளஸ்ஸு இளையவர்கள், அதாவது உதயநிதிக்கு நெருக்கமானவர்கள், இந்த ஒரு டக்கப்போரம் போய்கிட்டு இருக்குது. இன்னொரு புறம் மாப்பிள்ளை வெர்சஸ் ம மகன், இந்த இதுவும் ஓடிக்கிட்டு இருக்குது. அவர் கையில் தான் பெண் இருக்குது. பெண்ணு தான் கட்சிக்குள்ளே ஆதிக்கம் செலுத்துது. அப்போ இந்த மாதிரி கலவையான ஒரு மோதல். இதுக்கு நடுவில் கனிமொழி தனி ஆவர்த்தனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது அவர் வந்து அமைதியாக நகர்ந்துக்கிட்டு இருக்காரு. அந்த அமைதி, அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தாழ்வு மண்டலமாக அதிதீவிர புயலாக எப்போ மாறலாம் சொல்ல முடியாது.
எப்போ புயலா மாறும்னு தெரியாது.
ஆனால் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி இருக்குது. அதை இவர்களும் கவனிக்க மறுக்கிறார்கள். இப்போ இந்த மாதிரி ஒரு கலவையான ஒரு பிரச்சனையில் வெளி தோட்டத்தில் பார்த்தா எல்லாம் சிறப்புன்னு இருக்குது. ஆனால் உள்ளுக்குள்ளே பல விஷயங்களை குளறுபடிகள் போய்கிட்டு இருக்குது. அரசு திட்டங்கள், அரசுக்கு எதிரான பிரச்சனைகளை பேச அந்த ஊடகங்களை வச்சுருக்காங்க கையில். யாராவது பேசுகிறவங்களும் ஏறி அடிக்கிறதுக்கு சமூக ஊடகங்கள் இந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க. இது ஒன்றை வச்சுக்கிட்டே நீங்கள் தள்ளலான்னு நினைக்கிறது அடுத்த ஒரு பத்து மாதங்களில் மாறும்.
ம்
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வெளியில் வர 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 கொஞ்சம் ஆதரவு ஊடகங்களே மாறுகின்ற நிலையும் ஏற்படும்.
ஆக்சுவலி நீங்கள் சொல்கிற பாயிண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய மதுரையைச் சேர்ந்த முன்னாள் அமைச்சர், ஒரு பேரை சப்ஜெக்ட் கரெக்ஷன் மறந்துட்டேன், அவர் சொல்கிறாரு, இந்த டீலிமிட்டேஷன் இந்த பிரச்சனையாக கொண்டு வர்றதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த குடும்ப பிரச்சனையை வந்து த மறைப்பதற்காக தாங்க பண்ணுறாரு இவர் அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. உங்களுடைய கருத்து என்ன?
முதலமைச்சர் கூட இருக்கிறவங்க வந்து எப்போ பார்த்தாலும் ஒரு பழைய டைப்பு இது மூலிமா மக்கள்கிட்ட பிரச்சனையை மறக்கடிக்கலாம்னு நினைக்கிறாங்க. இந்தி மும்மொழியில் இந்தி திணிப்பு, அதாவது புதிய கல்விக் கொள்கைனா மும்மொழி கொள்கை இந்தி திணிப்புன்னு ஒரு இதை தூக்கிட்டு வந்தாங்க. ஒரு வாரம் அதுக்கு உயிர் இருந்தது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு இது உயிர் இல்லைன்னொன்னா டீலிமிட்டேஷன் கூட்டி அனைத்து கட்சி கூட்டம் அதுன்னு உருட்டுனாங்க.
சவுத் இந்தியா டெலிகேஷனே பண்ணார் அவர்
பண்ணார். அவங்களாம் சும்மா பேருக்கு வந்துட்டு போனாங்க. அதுலேயே என்ன விமர்சனம் வந்தது, ஏங்க டிகேஎஸ் வராரு, காவிரி பிரச்சனை, மேகதாட்டு பிரச்சனை இருக்குது, ஏன் அவர் அது கேட்க மாட்டேங்க, முல்லை பெரியார் பிரச்சனை இருக்குது, பின்னர் அவங்களாம் ஜாலியாக வந்துட்டு போவாங்க, ஐயா பரவாயில்லடா அப்படின்ட்டு. அப்போ வந்தவங்க அங்கே என்னென்ன பண்ணாங்க, எதாவது பிரச்சாரம் பண்ணாங்களா, இல்லை அவங்க ஸ்டேட்டில் எதாவது பண்ணியிருக்காங்களா? ஒன்றும் கிடையாது. கூப்பிட்டாரு, வந்தார், போயிட்டாங்க. ஏன்னா அவங்க எல்லாருக்குமே தெரியும் இது இஷ்யூ கிடையாது. ஆனால் இவங்களுக்கு மத்திய அரசை எதிரியாக நிறுத்தி நம்மள்கிட்ட இருக்கிற இஷ்யூவை மறைக்கணும்னு அதிகாரிகள் மற்றவர்கள் கூட இருக்கிறவங்க உருவாக்குறது அந்த டீலிமிட்டேஷன். அதுக்கே எவ்வளோ நாள் உயிர் இருந்தது? ஒரு வாரம் இருந்தது. பத்து வருஷம் கழித்து வரப்போகிறதுக்கு இப்போ என்னங்க இவ்வளோ பொங்குறீங்கன்ட்டு முடிஞ்சு போச்சு. அப்புறம் அந்த ஆறு குறியீடு ரூவை கொண்டு வந்தாங்க. அது இது என்னென்னா இவங்கள்ட்ட அஞ்சாறு உலகத்துலேயே அதிக ஸ்ட்ராட்டஜி டீம் வச்சுருக்க கட்சி இதாக தான் இருக்கும் இந்தியாவிலேயே. அப்போ அந்த ஒவ்வொரு ஸ்ட்ராட்டஜி டீமும் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு எதாவது பண்ணுறாங்க. அப்படி தங்கம் தென்னரசுட்ட இந்த ஸ்ட்ராட்டஜி டீம் தான் ரூவை கொண்டு வந்தது.
ரூ.
அது பெரிய நகைப்புக்குரிய விஷயமா மாறினோன்னா அதை தூக்கி ஓரம் போட்டாங்க. ஆனால் அதை முதல்வரையே வச்சே அதை பெருமையாக பேச வச்ச கூத்துலாம் நடந்தது. அதுக்கு பிறகு இந்த இது நீட்டு நீட்டு இவங்க கையில் எடுத்தோடனே விமர்சனம், நாலு வருஷமாக நீட் ரகசியம், நீட்டை வந்தோடனே முதல் கையெழுத்து இதெல்லாம் பண்ணீங்களே என்ன பண்ணீங்கன்ற கேள்வி வந்துடுச்சு. இன்னொன்று, நீட்டு இருக்க தான் போகுது, நீட்டோட தான் வாழ போகிறோம். இன்னொரு கவர்மெண்ட்டு வந்து சட்ட திருத்தம் கொண்டு வந்து மாற்றுற வரைக்கும் நம்ம நீட்டோட தான் இருக்க போகிறோம். ஏன்னா உச்சநீதிமன்றமே உத்தரவு.
ஆனால் அரசாங்கம் நம்முடைய திமுக தலைவரோ அல்லது துணை முதலமைச்சரோ அப்படி சொல்லலையே, நாங்கள் வந்தால் நீட்டு இருக்காது இதான் சொன்னாங்க.
இப்போ அதில் தானே மாட்டிட்டு முழிக்கிறாங்க. அப்படி சொன்னதை என்ன ஆச்சுன்னு கேட்கும்பொழுது தான் அது ஒரு துன்பியல் சம்பவன்ற மாதிரி சொல்லிவிட்டு அதை கடந்து போக பார்க்குறாங்க. அனைத்து கட்சி கூட்டம் கூட்டுறாங்க. சட்ட போராட்டம்னு அஞ்சாவது வருஷத்தில் கையில் சட்ட போராட்டத்துக்கு அப்போ மொதல் வருஷமே எடுத்துருக்க வேண்டியதானே. சட்ட போராட்டம் எடுத்தாலும் அதில் ஒன்றும் போய் நடக்க போகிறதில்ல. இது சாதாரண ஒரு சட்ட கல்லூரியில் படிக்கிற மாணவனை கேட்டால் கூட சொல்லுவாப்புல, இதை போய் உச்சநீதிமன்றத்தில் போனால் என்ன ஊர் எல்லாம் ஒன்று, உனக்கு மட்டும் தனியாவா, ஏதாவது காரணம் இருந்தால் சொல்லுன்னு கேட்டால் ஒன்றும் இருக்காது.
இன்னொன்று, நீட்டுக்குள்ள விவாதங்கள் வேறு. ஆரம்பத்தில் இவங்க பண்ண இதெல்லாம் மறைஞ்சிச்சு, சூரியனை கண்ட பனித்திரை போல் மறைஞ்சிச்சு. நீட்டில் என்னென்ன பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குன்றதெல்லாம் வெளியில் வர ஆரம்பிச்சிச்சு. இன்னொன்று, இவர்கள் என்ன தப்பு பண்ணுறாங்கன்றதும் எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் ஏழை குழந்தைகள், விஜய் பேசணுன்னா ஏழை குழந்தைகள் அப்படி இப்படின்னு உருட்டுறாங்கல்ல, அந்த ஏழை குழந்தைகள் நீட்டில் படித்து பாஸ் ஆகிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அதிமுகவது செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் கொண்டு வந்துச்சு. மாநில கல்வி திட்டத்தில் கூட நாற்பது பர்சன்ட் தான் நீட்டில் இதில் மருத்துவ அதிகரி அது பத்து ஆக்கிருக்கலாம்.
இவங்க அதை வந்து அதிகரிக்கவா செஞ்சிருக்கலாமே.
அவர் சொன்னார், கோரிக்கை வச்சார்ல, அந்த பத்து ஆக்கியிருக்கலாம். நீ இப்போவே நானூறு பசங்க மேலே government school boys medical college போகிறாங்க. இன்னொன்று, நீட்டுனால தான் தனியார் கல்லூரிகள் இஷ்டத்துக்கு காசு வசூல் படிக்க முடியாமல் வெறும் பதினஞ்சு லட்சம் தான் வசூல் பண்ணுன்ற ஒரு கட்டு கட்டுப்பாடு நீட்டுனால தான். அதனால தான் இவர்கள் அதிகமாக மெடிக்கல் காலேஜ் வச்சுருக்கலாம், தனியார் எல்லாம் சேர்ந்துட்டு இருக்கிறாங்க. இது இந்த விஷயங்கள் எல்லாமே வெளியே வர ஆரம்பிச்சிடுச்சு. அதனால் நீட்டை வச்சு உருட்ட முடியாதுன்னு இவங்களுக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி பல விஷயங்கள் உருட்ட முடியல. ஆனாலும் இந்த கூட இருக்கிறவங்களால வேறு இது சிந்திக்க முடியல, வேறு மாற்று வேணும்ல. எவ்வளோ தான் பண்ண முடியும்? சார் ஜெயிலர் மாதிரியே கண்ணாடி போட்டுங்க சார், சார் மஃப்ளர் போட்டுங்க சார், சார் இப்படி பண்ணுங்க சார், சார் இந்த கேள்வி கேட்பாங்க இந்த பதில் சொல்லுங்கள் சார், சார் இப்படி போங்க சார், சார் அவர் ரோட் ஷோ பண்ணப்போ செம்ம கூட்டம் சார், நம்மளும் அதே மாதிரி ரோட் ஷோ போகலாம். இப்படியே ஒவ்வொன்றும் பண்ணும் பொழுது அதற்கு நேர்மாறான இதாக தான் நடக்குது. அப்போது இவங்க வந்து புதுசாக என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா இவங்க பண்ணுறது எல்லாமே பெரிய பிரச்சனைகள் மேலே தான் போய்கிட்டு இருக்கிறாங்க. எவ்வளோ நாளைக்கு தான் மத்திய அரசை காமிச்சிக்கிட்டே பண்ணிகிட்டு இருக்க முடியுன்ற ஒரு இதுவும் மக்களுக்கும் தோணும்ல. அவங்க அவ்வளோ பிரச்சனைகள், ஆயிரம் பிரச்சனைகள் இங்கே இருக்கிறாங்க. அப்போ அதுக்கெல்லாம் பதில் என்னென்னா, போக போக எதிர்கட்சிகள் வலுவடைய ஆரம்பிக்கும், வந்து பிரச்சாரம் வேறு மாதிரி போகும். ஊடகங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக கையை விட்டு ஒரு நடுநிலைக்கு வர ஆரம்பிச்சிருவாங்க. இது எல்லாமே நடக்கும். இப்போ நீங்கள் கேட்டதும் அதுதான், டீலிமிட்டேஷனு கிண்டலுக்குரியதாக பார்க்கப்படுவதற்கு காரணமும் அதுதான்.
பலவிதமான கருத்துக்களை ரொம்ப வெளிப்படையாக எளிமையாக மக்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்கன்னா மிக்க நன்றி.
நன்றி.
நன்றி நண்பர்களே, மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.